வணக்கம். பொதுவாக நம்ம அரசர்களுக்கும் புலவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவை பார்க்குறோம். அதாவது புலவன் தமிழறிந்தவன், புரவலன் அதாவது அவன் தான் கொடையாளி. அந்த காலத்தில் அரசன், சிற்றரசன், பேரரசன் யார் வேணாலும் இருக்கலாம். பிற்காலத்தில் ஜமீன்தார்கள், குறுநில மன்னர்கள் என்று யார் வேணாலும் இருக்கலாம். இப்போ சங்க காலம் தொட்டு புலவர்களுக்குள் ஒரு கவிச்செருக்கு உண்டு. அதாவது அதை நம்ம ரொம்ப மகிழ்வாக சொல்லுவோம். வித்யா கர்வம் அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. படித்து அதன் மூலமாக தன்னுடைய தகுதியை வைத்துக் கொள்ளுதல். நன்னூலாசிரியரே சொல்றாரு, உன்னுடைய தகுதியை ஒருத்தன் குறைவாக மதிப்பிட்டான்னா அந்த இடத்துல தைரியமா, டேய் நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா உனக்கு, MA MPhil PhD அப்படிங்கிறத சொல்லணுமா. தானாட்டி தனாது நிறுத்தல் அப்படிங்கிறாங்க. 32 வகையான உத்தியில் அதையும் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிலையுடைய அந்த புலவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர்கள் பொருள் வேண்டித்தான் சென்றார்கள். ஆனாலும் கூட போய் அவர்களை தேவையில்லாமல் புகழ்ந்து பாடியோ அல்லது தங்களுடைய வறுமையை பெரிதாக சொல்லியோ பொருள் கேட்கவில்லை. அவர்களிடத்திலே அந்த கோபம் தயங்காமல் இருந்தது. சான்றாக பிற்காலத்திலே சோழ நாட்டிலே வாழ்ந்த கவி பேரரசர், கவி சக்கரவர்த்தி யார் என்று கேட்டால் கம்பன்.
கன்னி அழிந்தனள் கங்கை திரம்பினள் பொன்னி கரையழிந்து போனாள்.
வாழ்ந்த காலத்தில் குலோத்துங்க மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். ஆனால் அந்த மன்னன் அவரை ஆதரிக்கவில்லை. யார் ஆதரித்தார் என்றார், திருவெண்ணெய்நல்லூரிலே வாழ்ந்த சடையப்ப தான் அவரை ஆதரித்தார். அதோடு மட்டுமில்லை, இவர் கம்பராமாயணத்தை எழுதிய போது முறைப்படி பார்த்தால் சேக்கிழாருக்கு அந்த மன்னன் எப்படி யானை மீது வைத்து அவரை வரவேற்று அவருக்கு காற்று வீசி சௌரி வீசி கொண்டு வந்தானோ அப்படியான பெருமையுடைய மன்னர்களும் இருக்கிறார்கள். கம்பனை ஆதரிக்காதது மட்டுமில்லை, கோபமாகவும் சில சொற்களை அந்த மன்னன் சொல்லிவிட்டான் போல் இருக்கிறது. இதை மனதிலே வைத்துக்கொண்டு கம்பர் சொல்லுகிறார், எப்படி நான் இந்த நாட்டை விட்டு போக வேண்டும், அவ்வளவுதானே, நான் செல்லுகிறேன். மன்னா, ஒன்று தெரிந்து கொள், நான் எங்கு சென்றாலும் என் புலமைக்கு மதிப்புண்டு. அது மட்டுமில்லை, எந்த மரத்திலும் எந்த மரமும் குரங்கை வேண்டாம் என்று சொல்வதில்லை, ஏற்றுக்கொள்ளும். அதுபோல எங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யாரும் இல்லை. நாங்கள் செல்லுகிறோம். நீ ஒருவன்தான் மன்னவனா? இந்த நாடுதான் என் நாடா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதோ நான் புறப்பட்டு செல்லுகிறேன் என்று சொல்லி தான் பிறந்த ஊரை விட்டு நாட்டை விட்டு அவர் புறப்பட்டு தன்னுடைய வாழ்நாளின் கடைசி காலத்தில் நாட்டரசன் கோட்டை பகுதியில் வந்து இருந்தார், மறைந்தார் என்கிற செய்தி நாம் கேள்விப்படுகிறோம். அப்படி அவர் புறப்படுகிற போது என்ன சொல்லிவிட்டு புறப்பட்டார்? ஒரு பாடலே இருக்கிறது, தனிப்பாடலே. மன்னவனும் நீயோ, வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ தமிழ் ஓதினோம். நீ சாப்பாடு போடுவேங்க இருக்கிறதா நாங்கள் படித்தோம்.
என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ, குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு. என்னைய வேண்டான்னு சொல்லக்கூடிய மன்னர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்க போறாங்க? எப்படி மரங்கள் குரங்குகளை ஏற்றுக்கொள்ளுமோ, எப்படியான ஒரு ஓமை சொல்றார் பாருங்க. சாதாரண ஓமை தான், ஆனா அந்த இடத்துல சொல்ற போது கோபம் வருது. குரங்க வேணான்னு சொல்ற கொம்பு இருக்காடா, என்ன வேணான்னு சொல்ற மன்னன் இருக்கானா? என்னை விரைந்தேற்றுக் கொள்ளாத வேந்துண்டோ உண்டோ, குரங்கேற்றுக் கொள்ளாத கொம்பு என்று சொல்லிவிட்டு அவர் புறப்பட்டார். இங்கு வந்தார் என்பதை பார்க்கின்றோம். புலவர்களிடத்திலே நல்ல நுட்பமான அறிவும் இருந்தது, மென்மையான குணமும் இருந்தது. அவர்களுடைய அந்த கல்வி அறிவை சற்று யாராலும் அவமதித்தால் அவர்கள் சீற்றத்தின் உச்சிக்கே சென்றார்கள். எப்படி திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, கனப்பொழுதும் கூட அவர்களுடைய கோபத்தை தடுக்க முடியாது. அப்படியான கோபம் அவர்களிடத்தில் வெளிப்படும் என்பதை நாம் புலவர்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அப்படித்தான் கம்பரும் வாழ்ந்திருக்கிறார் என்பதை அறிகின்றோம். இவையெல்லாம் நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எந்தெந்த இடத்தில் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இவையெல்லாம் ஒரு வாய்ப்பு. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.